சமயம் நேயர்களுக்கு வணக்கம். உலகெங்கிலும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களிடம் நடக்கும் செய்திகளை எளிதாக தமிழில் சேர்க்கும் முயற்சியில் அமெரிக்காவில் இன்றைய முக்கிய தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர் பதவிக்கு வந்ததிலிருந்தே திடீர் திடீர்னு பல அதிரடி விஷயங்கள்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அமெரிக்கா வாழ் மக்கள் டெய்லி டெய்லி அவங்களுக்கு என்னென்ன இன்னைக்கு என்ன நடக்க போதோ, இன்னைக்கு என்ன அனௌன்ஸ் பண்ண போதோ அப்படின்னு ரொம்ப ஆவலோட தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் அதே மாதிரி நிறைய விஷயம் இருக்கு, அதுல ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல டெக்சாஸ் மற்றும் கலிபோர்னியா மாகாணங்கள்ல ட்ரம்ப் தலைமையிலான ரிப்பப்ளிகன்ஸ் அங்க ரீடிஸ்ட்ரிக்டிங் பண்ணணும் அப்படின்னு, அதாவது இப்ப நம்ம ஊர்ல தொகுதி சீரமைப்பு பண்ணுவோம் இல்லையா, அதாவது அங்க இருக்கிற லைன்ஸ் எல்லாம் மாத்தி அமைச்சு ஊர்கள்லாம் மாற்றி அந்த மாதிரி ரீடிஸ்ட்ரிக்டிங் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல வந்துட்டு ரிப்பப்ளிகன்ஸ்க்கு ஒரு 5 சீட் எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு அட்வான்டேஜஸா கிடைக்க போகுது அப்படின்றதுக்காக அவங்க பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பதிலடியா கலிபோர்னியாவில அவங்களே டெமோக்ராட்டன்ஸ் ஆப்போசிட் பார்ட்டி இருக்காங்க இல்லையா, டெமோக்ராட்டன்ஸ் அவங்களே வந்துட்டு நாங்களே இன்னொரு எங்களுடைய இந்த ஓன்ல இன்னொரு ரீடிஸ்ட்ரிக்டிங் ஒன்று பண்றோம், அதுல வந்துட்டு ரிப்பப்ளிகன்ஸ்க்கு ஒரு 5 சீட்ஸ் போயிடும் அப்படின்ற மாதிரி பதிலடி போயிட்டு இருக்கு. இப்ப எலெக்ஷன்ஸ் வரப்போற இந்த டைம்ல ஸ்டேட்ஸ்ல இப்படி இவங்களா திடீர் திடீர்னு இந்த மாதிரிலாம் கவுண்ட் பண்ணி திடீர்னு எலெக்ஷன் நடத்துறது எல்லாமே வந்துட்டு அவ்வளோ ஃபீஸிபிளா தெரியல. ஸோ இதோடைய முடிவு என்ன இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்ததாக அதிபர் ட்ரம்ப் அமெரிக்காவில் இருக்கிற காலேஜஸ்ல அட்மிஷனுக்கு race, அதாவது இனம் அப்படிங்கிறத வந்துட்டு நீங்க ஒரு கிரைட்டீரியாவா பயன்படுத்தல அப்படின்றத காலேஜஸை வந்து ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காரு. 2023ல அமெரிக்கன் சுப்ரீம் கோர்ட் வந்து அந்த அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன், அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா, அவங்களுக்கு ஹிஸ்டாரிக்கலா ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு, அதனால அவங்களுக்கு இடஒதுக்கீடு அந்த மாதிரிலாம் இப்ப நம்ம இந்தியாவில ஒரு அந்த மாதிரி ரிசர்வேஷன் அப்படின்றதுலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அமெரிக்கன் சுப்ரீம் கோர்ட் வந்துட்டு அந்த மாதிரி அஃபர்மேட்டிவ் ஆக்ஷனை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ரூலிங் கொண்டு வந்திருந்தாங்க. அப்படியும் இல்லைன்னா ரொம்ப தேவைப்பட்டுச்சுன்னா இன்கேஸ் அந்த அப்ளிகன்ட் வந்துட்டு அவங்களுடைய இந்த மாதிரி நாங்கள் ரேஷியலி இவ்வளோ டிஸ்கிரிமினேட் ஆயிருக்கோம் அப்படின்னு அவங்களுடைய டிஸ்அட்வான்டேஜ் சொல்றாங்க அப்படின்ற பட்சத்துல இந்த race அப்படின்றத கன்சிடர் பண்ணலாம் அப்படின்றது மாதிரி மட்டும் சொல்லியிருந்தாங்க. அந்த சுப்ரீம் கோர்ட் ரூலிங்கை இன்னும் ஸ்ட்ரிக்டா இம்ப்ளிமெண்ட் பண்ற வழியில இன்னைக்கு அதிபர் ட்ரம்ப் வந்துட்டு இந்த ரூலை கொண்டு வந்திருக்காரு. இதுபடி காலேஜஸ் எல்லாம் வந்துட்டு கொடுக்கிற டைம்குள்ள அவங்களுடைய அட்மிஷன் இதுலலாம் சப்மிட் பண்ணணும். அப்படி பண்ணாத பட்சத்துல கவர்மெண்ட் சைட்ல இருந்து இந்த காலேஜஸ் மேல ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான இம்பாக்ட் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு தெரியல. ஆனா இன்னைக்கு வரைக்கும் ரூல் படி காலேஜஸ் வந்துட்டு அட்மிஷன்ல race பத்தின டீடைல்ஸை கேட்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அட்மிஷனுக்கு அப்புறம் கேட்டாலும் அப்ப மாணவர்களுக்கு அதை பத்தி சொல்லக்கூடாது அப்படின்ற உரிமை இருக்கு அப்படின்றது அவங்களுக்கு தெரியணும் அப்படின்றத வலுப்படுத்தணும். அடுத்ததாக ஜார்ஜியால ஃபோர்ட் ஸ்டீவர்ட்ல நேத்து ஒரு துப்பாக்கி சூடு நடந்தது அப்படின்னு பார்த்தோம். ஒரு நபர் திடீரென்று ஒரு 5 பேர் அவருடைய கன் எடுத்து கொன்னுட்டாரு அப்படின்னு பார்த்தோம். அதனுடைய விசாரணைகளை தொடர்ந்து பார்க்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, அவருக்கு வந்துட்டு திக்குவாய் இருந்திருக்கு போல இருக்கு. அதை வந்துட்டு கூட அந்த ஆர்மி பேஸ்ல கூட இருந்தவங்க எல்லாம் அவரை வந்துட்டு ரொம்ப புள்ளி பண்ணவே அவர் வந்துட்டு, ஆனா அப்ப கூட கூட இருந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவரு கோவமா இருந்ததோ ஒரு வெறியோ அவர் வெளியே காமிச்சிக்கவே இல்லை, ஆனா திடீர்னு இப்படி எடுத்து கன் எடுத்து சுட்டுட்டதே எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதோடைய அப்டேட்டும் அவர் இன்னும் கஸ்டடியில தான் வச்சிருக்காங்க. இன்னும் அதோடைய அப்டேட்ஸ் எல்லாம் போக போக விசாரணை நடக்க தெரியும். அடுத்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு பிரேசிலுடைய தலைவர் லூலா டி சில்வா அப்படிங்கிறவரு கால் பண்ணி கோஆபரேஷன், நம்ம ரெண்டு நாடுகளும் கோஆபரேஷனா இருக்கலாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒத்துழைக்கலாம் அப்படின்ற மாதிரி டாக்ஸ் போய்கிட்டு இருக்கிறதா செய்தி வந்திருக்கு.
என்னன்னா ரெண்டு நாடுமே வளர்ந்து வரும் நாடுகள், ரெண்டு நாடுமே பிரிக்ஸ் அமைப்பை சேர்ந்த நாடுகள். அமெரிக்காவுக்கு ஆப்வியஸ்லி இந்த டெவலப்டு வேர்ல்டுக்கு எதிராக தற்பொழுது இன்ட்ரெஸ்ட் எல்லாம் செய்து கொண்டிருக்கிற நாடுகள் அப்படின்றதுனால அமெரிக்கன் சைட்ல இருந்து ரெண்டு சைடுக்கு ரெண்டு நாடுகளுக்குமே பெரிய அளவுல வரிகள் விதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கு ஒரு கவுண்டரா இவங்க ரெண்டு பேருடைய கோஆபரேஷன் இருக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இவங்க ரெண்டு பேரும் ட்ரேடு, டெக்னாலஜி மற்றும் இந்த எனர்ஜி, இந்த ரஷ்யால இருந்து ஆயில் இம்போர்ட்ஸ்னால தானே இவ்வளவு பிரச்சனை வந்துட்டு இருக்கு. அதனால இது பேஸ்டா இந்த ரெண்டு நாடுகளுடைய கோஆபரேஷன் இருக்குமா அப்படின்றதும் பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக அதிபர் ட்ரம்ப்பும் ரஷ்ய அதிபர் புட்டினும் கூடிய சீக்கிரத்துல நேர்ல சந்திச்சு பேசுவாங்க அப்படின்னு ஒரு செய்தி வெளியாயிருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ரஷ்யா யுக்ரைன் போர் பத்தி தான் பேச போறாங்க, இதுக்கு ஒரு முடிவு கொண்டு வருவாங்களா அப்படின்னு உக்ரைன் பக்கத்துல இருந்து ரொம்ப பெரிதும் எதிர்பார்க்கிறாங்க. இதுல நகைச்சுவை என்னன்னா, உக்ரைன் பக்கம் ஒரு சர்வே எடுத்து பார்த்ததுல உக்ரைன்ல ஒரு 80% பேர் வந்துட்டு இந்த போருக்கு ஒரு முடிவு வரும், அதாவது இன்னும் ட்ரம்ப் தலைமையில இந்த போருக்கு ஒரு முடிவு வரும் அப்படின்னு யாருமே நம்பல. சோ இந்த பேச்சுவார்த்தை இவங்களுடைய நம்பிக்கைக்கு எவ்வளோ முரணாவோ இல்ல எவ்வளோ ஏற்றதாவோ அமைய போகிறது அப்படின்றத இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு பேசி அதுல இருந்து வர அறிக்கைகள் மூலியமாக அறியலாம். கடைசியாக இந்தியாவுடைய national security adviser mister Ajit Doval அவர்கள் சமீபத்துல ரஷ்யாவுக்கு போய் அதிபர் புட்டின் அவர்களை சந்திச்சு பேசியிருந்தாரு. அவர் கொடுத்திருக்கிற அறிக்கை வாயிலாக ரஷ்யா அதிபர் புட்டின் வந்துட்டு இந்தியாவுக்கு வந்து நேர்ல பேச போறாரு, இந்தியாவுக்கு வந்து ரெண்டு பேரும் மோடி அவர்களும் புட்டின் அவர்களும் சேர்ந்து பேச போறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வெளியாயிருக்கு. கரெக்டான டேட்டும் டைமும் மென்ஷன் பண்ணல, ஆனா கூடிய சீக்கிரத்துல வந்து ரெண்டு பேரும் பேசுவாங்க அப்படின்றது மட்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ ரஷ்யாவும் இந்தியாவும் சேர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டால் இது அமெரிக்காவை எவ்வளவு ட்ரிகர் பண்ணும், இல்ல அந்த சைட்ல இருந்து இன்னும் என்ன ரெஸ்பான்ஸ் வரும், இன்னுமே ஆல்ரெடி ட்ரேடு டாக்ஸ் அப்படின்னு ரொம்ப பெருசா இஷ்யூ போயிட்டு இருக்கு. இது இன்னும் எந்த அளவுக்கு ட்ரிகர் பண்ண போகுது, இன்னும் இந்தியா வந்து இன்னும் ரஷ்யா கூட க்ளோஸா கோஆபரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா ஒருவேளை நம்ம இந்த ரெண்டு நாடுகளும் சேர்ந்து அமெரிக்காவை எதிர்க்கிற மாதிரி ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் ஆயிடுமா அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நாளைக்கு செய்திகளை நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.